நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் யாழ்முரிநாதர் திருதர்மபுரம். இழந்த பதவி பெருமைகளை மீட்பதற்கான பரிகாரத்தலமாக இருப்பது திருதர்மபுரத்தில் உள்ள யாழ்முரிநாதர் கோவில். இறைவன் பெயர் யாழ்முரிநாதர் தர்மபுரீஸ்வரர். இறைவி பெயர் மதுர மின்னம்மை தேனமிர்தவள்ளி. இத்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. இத்தலம் காரைக்கால் நகரில் இருந்து மேற்கே திருநள்ளாறு செல்லும் சாலையில் சிறிது தூரம் சென்றவுடன் இடதுபுறம் காணப்படும் மாதா கோவில் அருகில் திரும்பிச் சென்று பின் வலதுபுறமாக சென்று இத்தலத்தை அடையலாம். காரைக்காலில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சோழ நாட்டின் காவேரி தென்கரையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற 128 தலங்களுள் இத்தலம் 51வது தலமாக போற்றப்படுகிறது. திருக்கடையூர் திருத்தலத்தில் தன்னை சரணடைந்த மார்க்கண்டேயரின் உயிரை பறிக்க வந்த யமதர்மனை சிவபெருமான் சம்ஹாரம் செய்து அவனது பதவியையும் பறித்தார். இதனால் பூமியில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறப்பின்றி பூமியில் பாரம் தாங்காத பூமாதேவி யமதர்மனை மீண்டும் உயிர்ப்பிக்கும்படி சிவபெருமானை வேண்டினாள். அதே சமயம் யமதர்மனும் தனது தவறை உணர்ந்து தன்னை மன்னித்து அருளும்படி ஈசனை நெஞ்சாரத் தொழுது கொண்டிருந்தான். இந்த நிலையில் பூலோகம் சென்று தன்னை நோக்கி தவம் இருந்தால் அருள் செய்வதாக சிவபெருமான் அருளினார். இதையடுத்து யமதர்மன் சிவஸ்தல யாத்திரை மேற்கொண்டான். பின்னர் இந்த தலத்திற்கு வந்த யமன் இங்கு தீர்த்தம் ஒன்றை உருவாக்கி சிவபெருமானை பூஜித்து வழிபட்டான். இதையடுத்து யமதர்மனும் காட்சி கொடுத்த சிவபெருமான் தகுந்த காலத்தில் பணி கிடைக்கப் பெறும் என்று கூறியதுடன் அவனை உயிர்ப்பித்து அருளினார். யமதர்மன் ஐயனே எனக்கு அருள் செய்தது போல் இத்தலத்திற்கு வேண்டும் பக்தர்களுக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இதையடுத்து சிவபெருமான் அவ்விடத்தில் தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கத் தொடங்கினார்.
இந்த தர்மபுரம் திருத்தலத்தில் உள்ள இறைவன் சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருக்கின்றார். எருக்கத்தம்புலியூர் என்ற ஊரில் நீலகண்ட நாயனார் என்பவர் வசித்து வந்தார். இவர் சிவபெருமானின் மீது தீவிர பக்தி செலுத்துபவராக இருந்தார். திருஞான சம்பந்தரின் சிவப்பணியை அறிந்த நீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவரது மனைவி மதங்க சூளாமணியும் திருஞான சம்பந்தருடன் இணைந்து சிவஸ்தல யாத்திரை மேற்கொண்டனர். திருஞான சம்பந்தர் பதிகம் பாட அதற்கேற்ப யாழ்ப்பாணர் இசையமைப்பார். சம்பந்தர் பாடும் அனைத்து பாடல்களுக்கும் யாழ் என்னும் இசைக்கருவியை இனிமையாக இசைக்கும் திறமை பெற்றிருந்தார் யாழ்ப்பாணர். கர்வத்தால் துன்பம். திறமை சற்று அதிகமாக இருந்துவிட்டால் அவர்களின் கர்வம் என்பது ஒரு சிறிதாவது எட்டி பார்க்காமல் இருப்பதில்லை. அப்படி கர்வம் எட்டி பார்த்து விட்டால் அவர்கள் எவ்வளவு பெரிய பெருமைக்குரியவராக இருந்தாலும் தாழ்ச்சியடைந்தவராகவே கருதப்படுவார்கள். அப்படிப்பட்ட கர்வம்தான் யாழ்ப்பாண நாயனாருக்கும் வந்து சேர்ந்தது. அவரது கர்வத்தை அடக்க சிவபெருமான் எண்ணம் கொண்டார். இந்த நிலையில் திருஞான சம்பந்தரும் யாழ்ப்பாண நாயனாரும் திருதர்மபுரம் திருத்தலத்திற்கு வந்தனர். வந்த இடத்தில் இறைவனை நோக்கி சம்பந்தர் பதிகம் பாடினார். அதற்கு இணையாக யாழ்ப்பாணர் யாழ் மீட்டத் தொடங்கினார். ஆனால் முன் எப்போதையும் விட இப்போது அவரால் யாழ் மீட்ட முடியவில்லை. எவ்வளவு முயன்றாலும் பாடலுக்கு இணையாக இசை வெளிக்கொணர இயலவில்லை. இதனால் மனம் கலங்கி போன யாழ்ப்பாணர் கலையில் தான் தோற்றுவிட்டதாக கருதி யாழை முறித்து போட்டுவிட்டு தன் உயிரை விட முயன்றார். அப்போது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அதோடு நில்லாமல் தான் ஒரு யாழை எடுத்து சம்பந்தரின் பதிகத்திற்கு ஏற்றாற்போல் யாழ் மீட்டியதுடன் நடனமும் ஆடினார். தன் நிலை உணர்ந்த யாழ்ப்பாணர் கர்வம் நீங்கினார். யாழை இசைத்து யாழ்ப்பாணரின் கர்வத்தை அடக்கியவர் என்பதால் இத்தலத்து சிவபெருமான் யாழ்முடிநாதர் என்று பெயர் பெற்றார்.
கருவறையில் லிங்க வடிவில் உள்ள இறைவன் எப்போதும் வெள்ளி கவசத்துடன் தரிசனம் தருகிறார். சிவபெருமான் யாழ் இசைத்த போது அம்பாள் தேனும் அமிர்தமும் கலந்தாற் போன்ற குரலில் இனிமையாக பாடி மகிழ்ந்தாளாம். அதற்காகத்தான் அம்பாள் தேனமிர்தவள்ளி என்ற பெயர் பெற்றாள். அம்பாள் தன் இடது கையை தொடையில் வைத்தபடி தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். இனிமையான குரல் வளம் வேண்டுபவர்கள் இந்த அம்பாளுக்கு வஸ்திரங்கள் சாத்தி பூஜைகள் செய்தும், இசை கற்பவர்கள் சிவபெருமான், தட்சணாமூர்த்தி ஆகியோருக்கு விசேஷ பூஜைகள் செய்தும் வழிபடுகிறார்கள். வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் சம்பந்தருக்கு இந்த ஆலயத்தில் குரு பூஜை நடக்கிறது. அன்றைய தினம் சிவபெருமான் வீதியுலா வந்து சம்பந்தருக்கு காட்சி தருகிறார். இசை கற்க நினைப்பவர்கள் சிவன் தட்சணாமூர்த்திக்கு சிறப்பு பூஜைகள் செய்ய இசைவளம் உண்டாகும். இதனைத்தான் சம்பந்தர் எழில் பொழில் குயில் மயில் தர்மபுரபதியே என்று பாடியிருக்கிறார். சிவன் யாழ் இசைத்த போது சிவனது அம்சமான தட்சணாமூர்த்தி இசையை விரும்பி கேட்டாராம். இசையில் மகிழ்ந்த தட்சணாமூர்த்தி தன்னை அறியாமல் வியப்பில் பின்புறமாக பார்த்தாராம். இதனை உணர்த்தும் விதமாகத்தான் இங்கே இருக்கும் தட்சணாமூர்த்தி பின்புறமாக சற்றே சாய்ந்தவாறு காட்சியளிக்கின்றார். யமதர்மன் உருவாக்கிய தீர்த்தம் பிரகாரத்தில் உள்ளது. இனிப்பு சுவையுடன் இருக்கும் இந்த நீரை பருகினால் பாவங்கள் நீங்கும். இந்த ஆலயத்தில் ஆயுள் விருத்தி ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி போன்ற பூஜைகள் செய்யப்படுகின்றன. திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் உத்திராட நட்சத்திர தினத்தில் துர்க்கைக்கு அபிஷேகங்கள் செய்வது சிறப்பு வழிபாடாகும். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது யுதிஷ்டிரர் இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. யுதிஷ்டிரர் தர்மராஜா என்றும் அழைக்கப்படுகிறார். அவரது தந்தை தர்மா என்பதாலும் அவருடைய நேர்மையான நடத்தைக்காகவும் யுதிஷ்டிரனின் பெயரால் இந்த இடம் தர்மபுரம் என்று அழைக்கப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவரான நீலகண்ட யாழ்ப்பாணரின் தாயார் பிறந்த ஊர் தர்மபுரமாகும்.
பணியிடை நீக்கம் பெற்றவர்கள், பதவியை இழந்தவர்கள், வேலை கிடைக்காமல் வருந்துபவர்கள் இத்தலம் வந்து யாழ்முரிநாதரையும் அம்பாளையும் வழிபட தகுந்த வேலை கிடைக்கும். இழந்த பதவியை மீண்டும் பெற்று வாழ்வார். சிவனடியார்களுக்கு கேடு செய்தல், அவர்களை அவமதித்தல் போன்ற செயல்களும் தோஷமாகும். இவற்றிலிருந்து விடுபட யாழ்முரிநாதரை வழிபட்டு நிவாரணம் பெறலாம். சுவாமி சன்னதி முகப்பு வாயில் மேலே நடுவில் ரிஷபாருடருடன் ஒருபுறம் சம்பந்தர் பாட யாழ்ப்பாணர் யாழ் வாசிக்க அவர் மனைவி பக்கத்தில் நிற்பது போலவும், மறுபுறம் சம்பந்தர் யாழுடன் பாணர் அவர் மனைவி ஆகியோருடனும் நிற்பது போலவும் சுதை வேலைப்பாடுகள் உள்ளன. மூன்று நிலை ராஜகோபுரத்துக்கு முன் நந்தி மண்டபம் மற்றும் பலிபீடம் இருக்கின்றன. இரண்டாம் கோபுர வாயிலை கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் அம்பாள் மதுரமின்னம்மை சன்னதி உள்ளது. வெளிப்பிரகார மேற்கு சுற்றில் விநாயகர், சுப்பிரமணியர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. அம்பாள் சன்னதி முன் மண்டபத்தூணில் துவார விநாயகரும் சுப்பிரமணியரும் காட்சி தருகின்றார். வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. இரண்டாம் கோபுர வாயிலுக்கு நேரே 16 கால் மண்டபம் அடுத்து கருவறையில் இறைவன் யாழ்முரிநாதர் சிறிய பாணத்துடன் நாகாபரணம் சார்த்தப்பட்டு கிழக்கு நோக்கி அழகாக தரிசனம் தருகிறார். கோஷ்டமூர்த்திகளான நர்த்தன கணபதி, தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை சன்னதிகள் உள்ளன. சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. தட்சணாமூர்த்தி இருபுறமும் சனகாதி முனிவர்கள் அமர்ந்திருக்க முயலகன் மீது காலை ஊன்றியபடி எழுந்தருளினார். லிங்கோத்பவர் இருபுறமும் பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் இருக்க காட்சி தருகின்றார். தெற்கு பிரகாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மேதா தட்சணாமூர்த்தி திருவுருவம் தரிசிக்க வேண்டிய ஒன்று. அதேபோல உற்சவ மூர்த்திகளும் ஸ்ரீ யாழ்முரிநாதரின் திருவுருவமும் பார்த்து மகிழ வேண்டிய ஒன்றாகும். இத்தலத்தின் தீர்த்தமாக விஷ்ணு தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், தர்ம தீர்த்தம் ஆகிய இக்கோவிலின் வடப்புறமும் மற்றும் முன்புறம் அமைந்துள்ளது. தலமரமாக வாழை உள்ளது. திருஞான சம்பந்தர் பாடியருளிய உள்ள இத்தலத்துக்கான பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இதுவே யாழிசையில் அடங்காமல் போன பதிகமாகும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.